Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், நம்ம தோட்ட வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம காட்டில் இருக்க புல் செடி செத்தையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் பயிர் பண்ணலான்னு எல்லாம் சுத்தம் பண்ணுறோம். பாருங்கள், தட்டைப்பயிர் செடியெல்லாம் இருக்குது. இது ஒன்று ஒன்றா இருக்குது, அதனால நம்ம நிறையா போட்டால் தானே நல்லா முளைக்கும். அதனால சுத்தம் பண்ணிவிட்டு கன்று நடுறதுக்காக குழி நோண்டிக்கிட்டு இருக்கோம். விவசாயம்னா எங்களுக்கு பிடிக்கும். எங்கள் குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம் தான். விவசாயத்தை வச்சு தான் எங்கள் பிள்ளைங்கள்லாம் வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தது.
எனக்கு வந்து விவசாய வேலை பார்க்கணுன்னா ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். சோர்வு தன்மை பட மாட்டோம். நான் விவசாயம்னா விரும்பி பார்ப்போம். நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் வேலை செய்கிறது காடுகரை வேலைன்னா ரொம்பவே விரும்பி பார்ப்போம். இப்போ நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். அதனால எங்கள் காடெல்லாம் மழை பெஞ்சிருக்கிறதுனால சுத்தம் பண்ணணுமேன்ட்டு இப்போ நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேலையெல்லாம் பார்த்துட்டு சுண்டைக்காயும் பறிச்சாச்சு. அப்படியே பாருங்கள், ஊருக்கு வரலான்னு வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடு பாருங்கள், எங்கள் செம்புலி ஆடுன்னு சொல்லுவோம், அதை செம்பரி ஆடுன்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அது வழி வரும்போது எங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நம்ம வர்ற வழி அங்கிட்டு செம்பரி ஆடு வந்து கிட கிடையாக தான் மேய்ப்பாங்க. அதாவது நிறையா கூட்டம் கூட்டமாக போகும், கூட்டம் கூட்டமாக வரும். சாயந்தரத்தில் ஒரே இடத்துல வந்து அடைச்சிருவாங்க. அது மாதிரி செம்பரி ஆடுகள்லாம் அது மாதிரி தான் நான் அங்கே மேய்ப்பாங்க. அதை பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோங்க ஐயா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு என்னம்மா எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. பாருங்கள், அப்புறம் நெல் பாருங்கள். நெல்லுனா வந்து இந்த விவசாயி வந்து இந்த நெல்லை விளைய வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அதில் வந்து பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். நெல் வந்து அவ்வளோ ஒரு பார்க்கவுமே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே இதை நெல்லுங்கும்போது ஒவ்வொரு நெல்மணியும் பார்க்கும்போது என் கண்ணுக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக தெரிஞ்சிச்சு. உடனே பார்த்துட்டு நெல்லை இது நான் அறுவடை பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்ட்டு அறுக்கிற மிஷினுக்காக போய் சொல்ல போனாங்க. இது வந்து எங்கள் சித்தப்பார் வீட்டு தோட்டம் தான். அதனால் அப்படியே ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு வந்துட்டு, நான் ஏற்கனவே ஒரு கொய்யாப்பழ வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், அந்த அவங்க தோட்டம்தான் அது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் வீட்டில் இந்த கனகாம்பரம் செடி இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு இப்போ இந்த பூவை பறிச்சுக்கலான்ட்டு பறிக்கிறோம் பாருங்கள். பூவை பறித்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வீட்டிலே பூக்கிற பூவாச்சே. எனக்கு வந்து நம்ம வீட்டில் விளையிற எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் சரி, நான் முன்னாடி பதிவுலலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். முள்ளங்கி, தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தரங்கான்ட்டு லயனாக நான் அந்த எல்லா காயும் போட்டிருந்தோம். புடலங்காய் உள்பட முருங்கைக்காய் பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டோம் பாருங்கள். தென்னை மரத்தில் வந்து அணிலும் குருவியும் சேர்ந்து கத்துது பாருங்கள். அது வந்து கேட்குறதுக்கு காதுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு.
சத்தம் என்னன்னு பார்க்குறீங்களா?
உடனே அதையும் நம்ம வந்து தென்னை மரத்தோடு சேர்த்து ஒரு வீடியோ எடுத்துருவோமேன்ட்டு நான் எடுத்து இப்போ வந்து வீடியோ வந்து உங்களுக்கு நான் அதை போட்டு விட்றேன்.
குருவி தென்னை மரத்துலலாம் குருவியும் அணிலும் உட்காந்துக்கிட்டு நல்லா ஓடி ஆடி விளையாடுது.
பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கேட்குறதுக்கு மனசுக்கு ஒரு இதமாக இருக்குது.
நிறையா நான் வந்து வீடியோஸ் விவசாயத்தை பற்றியும் போடுவேன். விவசாயம் நாங்கள் எப்படி பார்க்குறோங்கிறதையும் உங்களுக்கு நான் போடுறேன். பாருங்கள், செவ்வலனி மரத்தில் எவ்வளோ இளநீ இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் வாழைத்தார் இருக்குது பாருங்கள். இது மாதிரி நம்ம வீட்டில் விளைய வைக்கிறதுனா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தானே ஃப்ரெண்ட்ஸ்.